கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஸ்டேஸ் வீதி நவகம்புர பிரதேசத்தில் பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்டேஸ் வீதி நவகம்புர பிரதேசத்தைச் சேர்ந்த 65 வயதுடைய பெண்ணொருவர் ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக கிராண்ட் பாஸ் போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
காணாமல் போன பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் இணைந்து அவரை கொலை செய்திருக்கலாம் என காணாமல் போன பெண்ணின் மகள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் காணாமல் போன பெண்ணின் வீட்டை சோதனையிட்டுள்ளனர். சோதனையில் வீட்டினுள் ஆங்காங்கே இரத்தக்கரை காணப்பட்டுள்ள நிலையில் அங்கு மறைத்து வைத்திருந்த கத்திகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. பின்னர் குறித்த வீட்டிற்கு அருகிலுள்ள சிசிடிவி கேமராவை போலீசார் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது காணாமல் போன பெண்ணின் இரண்டாவது கணவரும் மருமகனும் குறித்த வீட்டிலிருந்து 3 உரைப்பைகளை வெளியே எடுத்து செல்லும் காட்சிகள் சில சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதை போலீசார் அவதானித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர்கள் இருவரும் காணாமல் போன பெண்ணை கொலை செய்து அவரது சடலத்தை துண்டுகளாக வெட்டி உரைப்பைகளில் போட்டு நவகம்புர பிரதேசத்தில் உள்ள குப்பை ஆற்றில் வீசியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர்கள் இருவரும் கிராண்ட் பாஸ் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆற்றில் வீசப்பட்ட பெண்ணின் சடலத்தை தேடும் பணிகளில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.